ஆண்டவர் நினைப்பூட்டியிருக்கிற வார்த்தை வந்து ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம். இந்த வசனத்தை எத்தனையோ முறை நம்ம தியானிச்சிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஆவியானவர் நினைப்புக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அதிகாரமாக இது இருக்குது. இதில் முக்கியமான காரியங்கள் இருக்குது என்பதை அறிந்து கொள்கிறேன். பாருங்கள், இதில் வாசிப்போம். ஒன்றாம் வசனத்திலிருந்து, இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லோரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், எல்லோரும் சமுத்திரத்தின் வழியாக நடந்து வந்தார்கள், எல்லோரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள், எல்லோரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லோரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தமாங்கள திருஷ்டாந்தங்களாக இருக்கிறது. ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி, அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள். அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள். அதுபோல நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக. அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இப்படி இருக்க தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆகையால் பிரியமானவர்கள், எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடுங்கள். ஆமேன். இந்த வார்த்தையில் மூன்று காரியங்களை தேவன் நமக்கு சொல்லி எச்சரிப்பு கொடுக்கிறார். இந்த வசனம் அவிசுவாசிகளுக்கு அல்ல, விசுவாசிகளுக்கே எழுதப்பட்டது. ஏன்னா பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள்னு ரெண்டு தரப்பினரை இதில் நம்ம பார்க்கிறோம். இங்கே வாசிக்கிற முதல் வதிக முதல் வசனங்களில் பார்க்கிறோம், நம்முடைய பிதாக்கள் எல்லோரும் என்று வாசிக்கிறோமே, இந்த பிதாக்கள் யாரு? முன்பு இருந்தவர்கள். இவங்க மோசேனால மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். எப்படி மோசே வனாந்திரத்தின் வழியாக எகிப்தின் வழியாக எகிப்திலிருந்த அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்கள் கிறிஸ்தவர்களாக ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாங்க. எப்படி? அவங்க அன்னைக்கு ஞானஸ்தானம்னு ஒன்று இல்லை, ஆனால் அவங்க கடந்து வந்த அந்த சமுத்திரத்தின் வழியாக வந்தாங்க இல்லையா, அதைத்தான் அப்படி சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவங்க ஞான போஜனத்தை புசித்தார்கள். இன்று நம்ம புசிக்கிறோம். எப்படி? அப்பமாகவும் ரசமாகவும் நமக்கு தேவன் புதிய ஏற்பாட்டில் கொடுத்திருக்கிற உடன்படிக்கையை சபையாக சேர்ந்து வந்து உட்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். அன்னைக்கு அவர்களுக்கும் ஒரு ஞான போஜனத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த ஞான அவங்க என்ன செஞ்சாங்க? ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஏன்னா என்ன, கண்மலையிலிருந்து தேவன் அவர்களுக்கு தண்ணீர் புறப்பட பண்ணினாரு. அந்த கண்மலை யாரு? கிறிஸ்து தான் என்று சொல்றார். ஸோ அவங்களும் தேவர் பேப்டைஸ்ட், அவங்களும் ஞான பானத்தையும் ஞான போஜனத்தையும் சாப்பிட்டாங்க. தேவனோடு கூட இருந்தவங்க தான். ஆனால் அவங்க அழிக்கப்பட்டு போயிட்டாங்க வனாந்தரத்தில். அவங்க இச்சையினால் அழிந்து போனாங்க, பொல்லாங்கானவைகளை இச்சித்தாங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு பவுல் நமக்கு சொல்கிறாரு. உலகத்தின் கடைசி நாட்களில் வாழ்கிற நமக்கு எச்சரிப்பு உண்டாகிறதுக்காகத்தான் தேவன் இதை முன்னாடியே எழுதி வச்சாருன்னு சொல்லி மூன்று சம்பவங்களை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மூணு சம்பவங்களையும் நம்ம வாசிப்போம். ஒன்று, ஏழாம் வசனம், ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரகாராதனை. ஐடல் வர்ஷிப் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம வாசிக்கிறோம். யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்களில், மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்திலே கூட்டங்கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
மோசே தேவனை சந்திப்பதற்காக மலையின் மீது ஏறி போகிறாரு. அவர் ஏறி போகிறதுக்கு முன்னாடி இது வந்து நடக்கிற சம்பவம் எங்கே நடக்குது? யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு. ஆனால் யாத்ராகமம் இருபதுலேயே நம்ம பார்க்குறோம், தேவன் அந்த பத்து கற்பனைகளை குறித்து கொடுப்பதற்கு ஜனங்களை ஆயத்தம் பண்ணும்படி சொல்லி மோசே கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அப்போது அங்கே நடந்த சம்பவம் பாருங்கள். பத் யாத்ராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சில வார்த்தைகள் இங்கே இருக்குது. மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் வேண்டியது என்னவென்றால், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது என்று கர்த்தர் வந்து மோசேயை கூப்பிட்டு சொல்றாரு. மோசே வந்து ஜனங்களுடைய மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளையெல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். அப்போ தேவனை அறியாததினால் அல்ல, இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் யாக்கோபும் அவருடைய சந்ததியும் இந்த வார்த்தைகளை மோசேயின் மூலமாக பெற்றுக்கொண்டாங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டது மட்டுமில்லை, அவங்க என்ன பிரதியுத்தரம் கொடுத்தாங்க பாருங்க. மோசே சொன்ன பிறகு ஜனங்கள் எல்லோரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளையெல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். அப்போ இந்த பின்னாடி வரக்கூடிய ஒரு விக்கிரக ஆராதனையாகிய சோதனை, ஜனங்க எல்லோரும் விக்கிரகத்தை வழிபட்டாங்களே, இது நடக்கிறதுக்கு முன்னாடி முன்பு யாத்ராகமம் பத்தொன்பதுலேயே அவங்க கர்த்தரை அறிந்து கொண்டாங்க, கர்த்தருடைய வசனத்தை பெற்றுக்கொண்டாங்க. மோசே அதை அவங்கள கூப்பிட்டு சொன்னார், கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் என்று சொல்லி. இவங்க அந்த வார்த்தைகளின்படி நாங்கள் நடப்போம். என்ன, பூமியில் இருக்கிற மற்ற ஜனங்களிலும் நீங்கள் என் சொந்த சம்பத்தாக இருக்கணும்னா என் வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கன்னு கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதை கேட்டாங்க, கண்டிப்பாக செய்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சொன்ன அதே ஜனங்க தான் இப்போ என்ன செய்கிறாங்க, மோசேயை கூப்பிட்டு சொல்கிறாங்க. மலையிலிருந்து மோசஸ் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அவங்க காத்திருந்தப்போ கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, அவருக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரில, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும், அதாவது நாங்கள் விரும்புகிற ஒரு விக்கிரகத்தை எங்களுக்கு உண்டாக்கி கொடு.
கர்த்தர் அவரை பற்றி சொன்னார், கேட்டோம். ஆனால் இப்போ அதை பற்றி அவங்க யோசிக்கலை. எங்களுக்குன்னு ஒரு தெய்வங்கள் வேணும் என்று சொல்லி சொந்தமாக தங்களுக்கு ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணினார்கள். அப்போது அவர்களுடைய பொன் அணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொடுத்தபோது அவர் அதை சிற்ப கருவிகளால் கருப்பிடித்து ஆரோன் ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அந்த கன்றுக்குட்டியை கொண்டு வந்து வைத்தான். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். கடல் வழியாக கடந்து வரும்போது கர்த்தரை துதித்தாங்க, ஆராதித்தாங்க, கர்த்தருடைய பெரிய கரத்தை கண்டாங்க, தண்ணீர் பெற்றுக்கொண்டாங்க, மன்னாவை பெற்றுக்கொண்டாங்க. இப்படிப்பட்ட ஜனங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கண்ணுக்குட்டி தான் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கூசாமல் பொய் சொல்கிறாங்க. அதை பார்த்து அப்போ ஆரோன் சொல்கிறான், நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு சர்வாங்க தகன பலிகளை கொடுத்து சமாதான பலிகளையும் செலுத்தி புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்தார்கள். இது வந்து ஒரு விதமான ட்ரங்கன் ஆர்கி என்று சொல்லக்கூடியதா ஒரு களியாட்டு. இந்த மாதிரி அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆடைகளை இழந்த நிலைமையில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்கு எப்படி ஜனங்களுடைய மனது திரும்பினது யோசிச்சு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி கர்த்தரை தெரியாததுனால அல்ல, கர்த்தரை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சு அவர் வார்த்தையை பெற்றுக்கொண்ட மக்கள் தான் கர்த்தரை விட்டு விக்கிரகத்தை தங்களுக்கென்று உண்டு பண்ணி கொண்டார்கள். அப்போது இன்னைக்கு இதே வார்த்தை நமக்கு ஆண்டவர் எச்சரிப்பாக கொடுக்குறாரு. நீங்களும் நானும் வசனத்தை கேட்குறோம், மெய்யான தேவனை அறிந்து கொண்டோம், அவருடைய கரத்தின் கிரியையை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு தனிமையான சூழலில் அல்லது ஒரு எல்லாம் இருந்து நார்மலாக ரெஸ்டிங் கண்டிஷனில் இருக்கும்போதும் கர்த்தரை நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோமா? அவருடைய வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறோமா? அல்லது நமக்கென்று ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி விடுகிறோமா என்பதைத்தான் இதில் நம்ம யோசிக்க வேண்டும். நம்முடைய விக்கிரகம் என்பது எதுவாக இருக்கலாம். கர்த்தரை காட்டிலும் நாம் மேலாக உயர்த்தக்கூடிய எதுவும் நமக்கு விக்கிரகமாக மாறிவிடுகிறது. எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஃபைனான்ஸு, நம்மளுடைய வாழ்க்கையில், நம்முடைய வேலை, பிள்ளைகள், குடும்பம், எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு மேலாக உயர்த்தும் பொழுது அது விக்கிரகமாக மாறிவிடுகிறது. ஈவன் மனதை கர்த்தரிடத்திலிருந்து எடுத்தாலும் கூட நம்ம ஆபத்துக்குள்ளே போய்விடுகிறோம். சரி, ஓகே, தொடர்ந்து நம்ம தியானிப்போம். இதுதான் விக்கிரக ஆராதனை குறித்த ஒரு எச்சரிப்பாக இருக்குது. ரெண்டாவது எச்சரிப்பு என்ன? வேசித்தனம், ஐடால் அடல்ட்ரி என்று சொல்லக்கூடிய வேசித்தனத்தை குறித்த எச்சரிப்பு. இந்த எச்சரிப்பை பற்றி நம்ம என்ன வாசிக்கிறோம்?
ஜனங்க வந்து இங்கே பார்க்கிறோம், அவர்களில் சிலர் எட்டாம் வசனத்தில் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள் என்கிற வசனம் எப்படி நிறைவேறிற்று என்பதை பார்க்கிறோம். இங்கே போட்டிருக்கு பாருங்க. எண்ணாகமம் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நடந்த சம்பவம். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேல் இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேல் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. இப்போது சித்தீமில் வந்து அவங்க டென்ட் போட்டு உட்கார்ந்துருக்காங்க இஸ்ரவேலர்கள். அங்கே அவங்க தங்கி இருக்கிற வேளையில் மோவாபியன் க ஒரு டிசெப்டிவாக என்ன செய்கிறான், ஜனங்களை வந்து ஒரு உறவு கொண்டாடுற மாதிரி கூப்பிடுறான். கூப்பிடும்போது அவன் என்ன செய்கிறான், எங்கள் தெய்வங்களுக்கு நாங்கள் உணவு படைத்திருக்கிறோம், அதை சாப்பிட வாங்கன்னு சொல்லி விருந்துகளில் கலந்துக்கிறதுக்காக முதல்ல சாப்பாடை முதல்ல இன் இன்விடேஷன் வந்து சாப்பாட்டுக்கா அல்லது விருந்துக்கா என்பதை, அதாவது பொதுவாக கொளுத்தாங்களா என்பதை நம்ம பார்க்குறோம். அங்கே போகிறாங்க. போன இடத்துல அவங்க என்ன செய்கிறாங்க, வேசித்தனம் பண்ண தொடங்கி விட்டார்கள். ஏன்னா அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலியை இவர்கள் புசிக்கும்படி அழைப்பித்தாங்க. இவங்க அந்த விக்கிரகத்துக்கு படைத்ததை சாப்பிட்ட பிறகு வேசித்தனம் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது முதல்ல வேசித்தனம் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது என்ன? இந்த ஒரு இடத்துக்கு போனதும் அங்கே அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு படைத்த உணவை சாப்பிட்டதும் தான் வேசித்தனத்துக்கு காரணமாச்சு. அப்போ வேசித்தனம் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் சாத்தான் இப்படிப்பட்ட ஒரு அழைப்பை அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினான். அப்போ இந்த எச்சரிப்பை எப்படி பார்க்கறது? இன்றைக்கும் we know there could be situations டிசெப்டிவாக enemy நம்மளை சில இடங்களுக்கு அழைத்து கொண்டு போகலாம். We may be going to a place. Paul வந்து கீழே ஒரு இடத்துல சொல்கிறாரு, விக்கிரகத்துக்கு படைத்ததை குறித்து சாப்பிடுகிற விஷயத்தில் வந்து சொல்கிறாரு, கடையில் விற்கப்படுகிற எதை வேணாலும் நீங்கள் வாங்கி புசிங்க, நீங்கள் எதையும் விசாரிக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு அவிசுவாசி ஒருத்தன் கூப்பிடுகிறான், உங்களுக்கு போக மனது இருந்தால் போங்க, உங்களுக்கு முன்னாடி வைக்கிற எதையும் நீங்கள் புசிங்க, ஆனால் இது விக்கிரகத்துக்கு படைத்தது என்று அவன் சொன்னால் அப்படி சொன்னவனின் நிமித்தமும் உங்கள் மனசாட்சியின் நிமித்தமும் அதை புசியாதிருங்கள் என்று சொல்கிறாரு. இப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு you know I have given the God has given me the authority to go anywhere I want. எங்கும் செல்லக்கூடிய அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் நான் போகிறதுக்கு முன்னாடி I must be cautious where I am going. நான் போகக்கூடிய ஒரு இடம் சத்ருவினுடைய ஒரு வலை பின்னலாக இருக்குமானால் நம்மை அழைப்பித்து நல்லவர்கள் போல நமக்கு நாடகமாடி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய வைப்பதற்கு சத்துரு யாரையாவது வைத்து வியூகம் வகுக்கக்கூடும்.
அப்படியானால் நான் எங்கே செல்வதாக இருந்தாலும் ஆவியானவர் இடத்துல நம்ம ஜெபம் பண்ணி இந்த இடத்துக்கு போவது உமக்கு சித்தமா என்று கேட்டு விசாரித்து போக வேண்டும் என்கிற ஒரு எச்சரிப்பை தான் நான் கற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் என்ன போகிற இடத்துலையும் இந்த மாதிரி we have to be careful about anything subjected to idol, we must not take part in it என்கிற ஒரு காரியம். ஏன்னா அந்த நாளில் மட்டும் இத்தனை பேர் அழிக்கப்பட்டு போனாங்க என்பதை பார்க்கிறோம். சரி, மூன்றாவது காரியம் என்ன? முறுமுறுப்பு. முறுமுறுப்பு என்கிற மூன்றாவது காரியம் எண்ணாகமத்தில் எழுதியிருக்குது. இருபத்தொன்னாம் அதிகாரம் நாலிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்கள். அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படியாக ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாக பிரயாணம் பண்ணினார்கள். வழியின் நிமித்தம் ஜனங்கள் மனமடிவு அடைந்தார்கள். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். ஸோ விக்கிரக ஆராதனையும் வேசித்தனத்தையும் போல மூன்றாவது பெரிய ஆபத்து என்ன? முறுமுறுக்கக்கூடிய தன்மை. நம்ம we are you know grumbling அல்லது வந்து ஒரு வெறுப்பு என்பது எப்போ வருது? நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், ஒரு பெரிய துன்பத்துக்கு மத்தியில் வந்து ரொம்ப அதுலேருந்து விடுபட்டு வரும்போது என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறுமுறுப்பு. இப்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சம்பவித்தது அதுதான். அவங்க நடந்து வந்த பாதை நிமித்தம் மனமடிவு அடைந்தாங்க. அந்த நேரத்தில் முறுமுறுக்க தொடங்கிட்டாங்க. இல்லை, விஷயம் என்னென்னா, தேவைகள் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருந்தது. ஏன்னா நாற்பது வருட பிரயாணம். இன்றைக்கி தான் தேவை வந்துருச்சா? இல்லை, இதுக்கு முன்னாடியும் தேவைகள் இருந்துச்சு. எத்தனையோ முறை தண்ணி இல்லாமல் போச்சு, சாப்பாடு இல்லாமல் போச்சு. ஆனால் அப்போ எல்லாம் தேவன் சந்தித்தார். ஆனால் இந்த முறை ஸ்பெஷலாக அப்படி என்ன ஆச்சு? ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, பிரயாணத்தினால வந்த மனமடிவு, ஒரு உள்ளத்தில் வரக்கூடிய ஒரு சோர்வு. என்ன வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தும்போது என்ன ஆயிடுது? முறுமுறுப்பு வர தொடங்கி விடுகிறது. கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கக்கூடிய தன்மை. அப்போது this is also a third kind of a dangerous area. ஏன்னா ஜனங்க அப்படி முறுமுறுத்த போது தேவன் என்ன செஞ்சார்? கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புனார். அது முறுமுறுத்தவர்களை கொன்று போட்டது. ஆனால் மோசே கோலின் மீது அந்த வெண்கல பாம்பை பிடிக்கும்படி தேவன் சொன்ன பொழுது அந்த பாம்பை பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது என்பதையும் நம்ம அறிகிறோம். இப்போது இந்த மூன்று ஆபத்துகள் இருந்தது பழைய ஏற்பாட்டு காலத்தில். அதே மூன்று காரியங்களை தேவன் நமக்கு இந்த நாட்களில் எச்சரிப்பாக கொடுக்குறாரு என்பதை பார்க்கிறோம். ஸோ படிப்பினை என்னென்னா, எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும் என்பதுதான் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை. அதை வந்து அது மாத்திரமல்ல, நம்ம நம்மளுடைய பிரயோஜனத்திற்காக மட்டும் வாழாமல் மற்றவர்களுடைய பிரயோஜனத்தையும் தேடுறவர்களாக இருக்கணும். மற்றவர்களுக்கு நம்ம ஒரு இடரல் இல்லாதவர்களாக இருக்கணும். இந்த மூன்று காரியங்களும் அந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொன்னால், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூணு வசனங்களில் சொல்கிறாரு. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். நான் என் சுய பிரயோஜனத்தை, அதாவது முதல்ல இந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். இப்போ புசிப்பதற்கும் குடிப்பதற்கும் நமக்கு உரிமை இருக்குது, எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கும் உரிமை இருக்குது. ஆனால் நம்ம எதை செய்தாலும் அதை தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும்னு சொல்கிறார். ஸோ இது இது என்ன உபதேசம் யோசித்து பார்ப்போம். We have responsibilities. Every one of us have responsibilities. We have duties. குடும்பத்தில் செய்ய வேண்டிய காரியம், வேலையில் செய்ய வேண்டிய காரியம், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாமே இருக்குது. ஆனால் அதை நான் செய்கிற பொழுதெல்லாம் அதை நான் கர்த்தருக்கென்று செய்கிறவனாக இருக்கணும். அப்போது ஒரு காரியத்தை செய்யும்போது, இதை தேவனுக்கென்று நான் நிதானித்து செய்யும்போது அதை நான் சரியான முறையில் நான் செய்ய முடியும். அதே நான் உலகத்தாரை போல் பழைய மனுஷனை போல் நான் செஞ்சேன்னு சொன்னால், சரி இன்றைக்கி ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேர்லெஸ்ஸாக பண்ணக்கூடிய ஒரு காரியம் வந்துடும். அல்லது அதில் ஒரு அநீதியாக ஒரு காரியத்தை செய்யக்கூடிய நிலைமையும் கூட வந்துவிடும். அது கர்த்தருக்கென்று ஒவ்வொரு காரியத்தையும் நிதானித்து செய்கிறவர்களாக இருந்தால் தேவனுடைய மகிமைக்கென்று நம்ம செய்கிறவங்களாக இருப்போம். அது வெறும் வேலை மாத்திரமல்ல, புசிக்கிறதும் குடிக்கிறதும் கூட தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கிறார். So this is one of those prayers that I have learned from this verse. இந்த வார்த்தையிலிருந்து தான் ஒரு ஜெபத்தை கற்றுக்கொண்டேன். ஒவ்வொரு முறையும் ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி, கர்த்தாவே இப்போ செய்ய போகிற காரியத்தை உங்கள் மகிமைக்கு என்ன செய்ய உதவி செய்யுங்க என்று ஒரு ஜெபம் பண்ணிவிட்டு தான் அதை ஆரம்பிக்கிறேன். So that is one of the things that is teaching ஆண்டவர் கொடுக்குறாரு. அடுத்தது, என்னுடைய சுய பிரயோஜனத்தை மட்டும் நான் தேடாமல் மற்றவர்களுடைய பிரயோஜனம், எதை செஞ்சாலும் எனக்கு பெனிஃபிட் இருக்கான்னு தான் நம்ம யூஸ்வலாக பார்ப்போம். நான் இப்படி செய்யக்கூடிய காரியத்தினால மற்றவர்களுக்கு ஏதாவது நான் பிரயோஜனமாக செய்ய முடியுமா என்பதை பிறருடைய பிரயோஜனத்தையும் நம்மை காணும்படி தேவன் அழைக்கிறாரு. ஸோ இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன? யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாய் இருங்கள். We must not be a stumbling block for others. ஏதாவது சொல்லி மற்றவர்களுடைய விசுவாசத்தை கெடுப்பது. நம்ம வந்து விசுவாச விருத்திக்கென்றும் பக்தி விருத்திக்கென்றும் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணலாம். ஆனால் நம்ம மற்றவர்களுக்கு ஒரு இடரலாக, ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருந்து விடக்கூடாது. ஏன்னா எல்லோரும் முதிர்ந்த விசுவாசிகள் அல்ல. சிலர் விசுவாசத்தில் ரொம்பவும் சின்ன நிலைமையில் இருப்பாங்க. அவங்க விசுவாசத்துக்கு நம்மளால் இயன்ற வார்த்தைகளை சொல்லி அவங்களையும் உற்சாகப்படுத்தணுமே தவிர, பெரிய பாரமான பரிசேயர்களை மாதிரி பாரமான ஒன்றை சொல்லி அவங்களுடைய விசுவாசத்துக்கு நம்ம இடரலாக மாறிவிடக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய வசனத்தை குறித்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணும் பொழுது அவர்களும் எளிதாக புரிந்து கொள்ளும்படியாக அந்தந்த நாட்களுக்கு தேவையான காரியங்களை கற்றுக் கொடுப்பது. ஏன்னா கர்த்தரும் நம்ம இடத்துல கற்றுக் கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாரு? நம்ம முதல்ல விசுவாசத்தில் வரும்போது நமக்கு அநேக காரியங்கள் தெரியாது. ஒவ்வொன்றாக கர்த்தர் கற்றுக் கொடுத்து நம்மளை செய்ய வைத்தார். அப்போ நம்ம கற்றுக்கொண்டு வந்தோம். இந்த இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்டடாக, ஒரு வெறுப்பாக அதை செய்யும்படி அவர் வைக்கவே இல்லை. ஆனால் ஒன்று ஒன்றாக நாமளாக பார்த்து கொடுக்கும்படியாகத்தான் கொடுத்தார். சரி, இந்த படிப்பினைகளை இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். So just a final recap. மூன்று காரியங்கள் இந்த அதிகாரத்தில் நம்ம எச்சரிக்கப்படுகிறோம். ஒன்று வந்து என்ன? முதல் காரியம் வந்து விக்கிரகாராதனை. விக்கிரகாராதனை வந்ததுக்கு என்ன காரணம்? தேவனுடைய வசனத்தை அறிந்தார்கள். தேவனை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை விட்டு விட்டு கன்றுக்குட்டியை ஆராதித்தார்கள். தேவன் சொன்ன முறைமைகளுக்கு விரோதமாக ஒரு ஆராதனை அவர்கள் மத்தியிலே வந்தது. அது நமக்கு ஒரு எச்சரிப்பு. நாமும் உண்மையோடும் ஆவியோடும் அவரை ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேறு எந்த ஆராதனைகளிலும் அவர் பிரியப்படுகிறவர் அல்ல. இந்த வேத வசனத்தில் சொல்லப்படாத எந்த ஒரு ஆராதனையும், அது மாதிரி இன்னும் தேவதூதர்களை ஆராதிப்பதும் கூட இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி பண்ணுற எல்லாவற்றின் மீதும் நியாய தீர்ப்பை தேவன் கொண்டு வருவார் என்பது முதலாவது எச்சரிப்பு. ரெண்டாவது என்ன? வேசித்தனம், அடல்ட்ரி என்று சொல்லக்கூடிய வேசித்தனம். அந்த வேசித்தனத்துக்கு இட்டு செல்லக்கூடிய சாத்தானுடைய யுக்தி அது எப்படிப்பட்டது? இந்த மாதிரியான ஒரு ஒரு கன்னிங்காக கால் ஒரு வரக்கூடிய ஒரு அழைப்பு. ஸோ நம்ம விசுவாசிகளாக இருக்கிறோம், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். When we are going, being invited by a non-believer, we are going to some place which is strange. போகும்போது நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம நம்மை தயார்படுத்தி கொண்டு போக வேண்டும். என்னுடைய நாவை காத்து கொள்ளுங்க, நான் பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த மாதிரி இருக்கணும் என்று சொல்லி ஒன்றொன்றிலையும் நம்ம இது பண்ணி போகும்போது நம்மளுக்கு ஆவியானவர் எச்சரிப்பு கொடுப்பார். நம்ம போகக்கூடிய இடங்களில் எதை செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை குறித்து அவர் நம்மை நடத்துவார். மூன்றாவது என்ன? முறுமுறுப்பு. முறுமுறுப்பு என்பதற்கு முக்கிய முக்கிய காரணம் என்ன? மனசோர்வு முறுமுறுப்பை கொண்டு வந்துவிடும். மனசோர்வு வருவதற்கு என்ன காரணம்? முன்பு கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் மறந்து விடுவதும், நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காரியங்களை நம்ம பெரிதாக பார்க்கதும். அப்போது எப்போதும் கர்த்தருக்குள்ளே நம்ம மன மகிழ்ச்சியாக இருந்தோம் என்று சொன்னால் இந்த முறுமுறுப்பு நம்ம வாழ்க்கையில் வராது. காரணம் என்ன? என் தேவைகளை சந்திக்கிறதுக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற எண்ணமே நம்ம இந்த முறுமுறுப்புகளுக்கெல்லாம் விலக்கி நம்முடைய எந்த தேவைகள் வந்தாலும் கர்த்தருக்கு முன்பு முழந்தாள் படியிடுவோம், ஜெபம் பண்ணுவோம். அந்த தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், நம்மளை இதிலிருந்து காத்து வழி நடத்துவார். அது என்ன தேவையாக இருந்தாலும் சரி. ஆமேன்.
ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. நீரே எந்தன் வழியும் சத்தியமும், நீரே எந்தன் ஜீவனுமானே. நீரே எந்தன் வழியும் சத்தியமும், நீரே எந்தன் ஜீவனுமானே. நீரே எந்தன் உயர்ந்த அடைக்கலம், நீரே எந்தன் உயர்ந்த அடைக்கலம், நீரே எந்தன் கோட்டையுமானே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. நீரே எந்தன் பலத்துருகமும், நீரே எந்தன் கேடகமானே. நீரே எந்தன் பலத்துருகமும், நீரே எந்தன் கேடகமானே. நீரே எந்த நீதியானவர், நீரே எந்த நீதியானவர், நீரே எந்தன் அரணுமானே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. கவலை கண்ணீர் எல்லாம் போக்கவே கடந்து வந்தீர் என்னை காணவே, கவலை கண்ணீர் எல்லாம் போக்கவே, கடந்து வந்தீர் என்னை காணவே, கடைசி நாளில் என்னை உயிர்ப்பிக்க, கடைசி நாளில் என்னை எழுப்பிட, கிருபைகளால் என்று நடத்துமே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே. ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, ஆர்ப்பரிக்கின்றோம் என் அன்பு நேசரே.